நம்ம இலக்கியாவை ஜெயிலே வச்சு தீர்த்து கட்டணும் அப்படின்றதுக்காக ஒரு குரூப் அலைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம்க்கு இது வரைக்கும் தெரியாது. அது மட்டும் இல்லாம இலக்கியாவோட கதையை நைட்டோட நைட்டா வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துட்டு இதை பத்தி இன்வெஸ்டிகேஷன் பண்றதையும் அது மட்டும் இல்லாம ஆதாரங்களையும் தேடுறதையும் வந்து பார்த்தீங்கன்னா விடுவான். ஒருவேளை வந்து நம்ம கொண்டு வந்திருக்க சாட்சி எல்லாமே பொய் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயந்துகிட்டு தான் எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி, அப்பா அப்பா இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் இந்த இலக்கிய உயிரோடு இருந்தால் எனக்கு தான்ப்பா பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்ன இவ அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா உயிரோடு இருந்தால் எனக்கு பிரச்சனை, இலக்கியா உயிரோடு இருந்தால் எனக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறா, இவளுக்கு என்ன பிரச்சனையாக இருக்க போகுது, இவ வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இருக்கு, சரி ஓகே, அதே மாதிரி இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அவளோட வயிற்றுல இருக்க குழந்தைய கொல்றதுக்காக மயக்க மருந்து கொடுத்து கூட்டிட்டு போனா அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவ எதுக்காக இப்படி பயப்படணும் அப்படின்ற மாதிரி இப்போ இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா ஒரு வேளை வந்து இலக்கியா சொல்ற மாதிரி அஞ்சலி கர்ப்பமா இருக்க மாட்டாளோ அப்படின்ற டவுட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு டவுட் வந்தாலுமே அது மிகப்பெரிய பிரச்சனையாவே உருவெடுக்கும். ஏன்னா எஸ்எஸ்கேவுக்கு டவுட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக்கோட மொத்த சொத்துக்குமே அடி போட ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா இலக் அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே நான் சொல்லிடுவேன், இப்போதான் உனக்கு வேற மூணாவது மாதம், இன்னும் அஞ்சு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சாறு மாதம் இருக்குது, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்தையுமே என் பேருக்கு நீ மாற்றுற மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அடி எடுத்து வைப்பார். அதே மாதிரி பைரவிக்கு தெரிஞ்சது அப்படின்னா பைரவியும் வந்து பார்த்தீங்கன்னா ஓ இதுதான் விஷயமா, அப்போது இலக்கியாவை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விரட்டுவோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை விரட்டுறதுக்கு நம்ம கையில தான் ஒரு ஆயுதம் கிடைச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் ஆரம்பத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்டயோ கௌதம் கிட்டயோ இல்லை கார்த்திக் கிட்டயோ இதை பற்றி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருந்திருக்கவே இருந்திருக்காது. இப்போ சொன்னாலுமே கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அடிச்சே கொல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் ரெடியாக இருப்பார். இப்படி இருக்கும்போது இப்போ நம்ம இவங்க அதாவது கௌதம் வந்துட்டு ஒரு சில ஆதாரங்களை வந்து கலெக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக இந்த ஆறுமுகத்தோட மொபைல் நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. ஏன்னா அந்த ஆறுமுகம் வந்து பார்த்தீங்கன்னா போலியாக சாட்சி சொல்லியிருக்கான் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவனை பிடிச்சி அடித்து விசாரிச்சா கடைசியில் எல்லா உண்மையுமே தெரிஞ்சிடும் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கு ஒரே ஒரு எவிடன்ஸ், அதாவது இலக்கியா மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, நம்ம பொய் கேஸ் தான் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூடிய சீக்கிரத்தில் வந்து தெரிஞ்சிடும், கண்டுபிடிச்சிருவான். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இலக்கியா மேலே வேறு ஏதாச்சும் கேஸ் வந்து ஸ்ட்ராங்காக போடுங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த இன்ஸ்பெக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்காக மேடம் கவலைப்படுறீங்க, நான் ஆல்ரெடி ஸ்ட்ராங்கான ஒரு கேஸை வந்து போட்டேன், இதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறேன். அந்த வாய்ஸ் மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஆனால் மறுநாள் காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு நேராக போய் கோ அந்த இதில் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த இளநீ கடைக்காரன புடிச்சு அடிச்சு விசாரிக்கலாம் அப்படின்ற மாரி நெனச்சாங்க. ஆனா அதுக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியாவ தீர்த்து கட்டுறதுக்காக இவ்ளோ பெரிய சதி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இப்படி ஜெயில்லருந்து வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கு ஃபோன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல. ஏன்னா நம்ம இலக்கியா சாப்பிடுற சாப்பாட்டுல விஷத்த கலந்திருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, உயிருக்கு போராடுற நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஆகப்போகுது. ஏன்னா அந்த சொர்ணா வந்துட்டு சும்மா விட மாட்டா. என்னடா இது இலக்கியா இவ்ளோ பாசமா பேசுறாளே, அம்மா மாரி நினைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அமைதிய விட்டா கூட பிரச்சனை கிடையாது. எனக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவ தீர்த்து கட்டுறதுக்கு ரெடியா இருந்தா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.